ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, 2025 ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. 2025 கூட்டினால் 9ஆம் எண் வரும். இந்த 9ஆம் எண்ணுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் தான் 4 9 குடைவர், அதாவது சுக பாக்கியாதிபதி ஆவார். இவர் விரயஸ்தானத்தில் நீச்சம் பெற்று இருக்கிறார். 2025ஆம் ஆண்டு குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இந்த 4 பெரிய கிரகங்களும் பயிற்சியாகிறார்கள். தற்போது 7ஆம் இடம் பாத கண்டச்சனியில் இருந்து மே மாதத்திற்கு பிறகு அஷ்டமச்சனியாக ஆரம்பம். அதேபோல ராகு பகவான் 7ஆம் இடத்திலும் கேது பகவான் உங்கள் ராசியிலும் வந்து அமர்கிறார்கள். குரு பகவான் மட்டும் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ஆகையால் பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல மிகப்பெரிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ராகு, கேது, சனி ஆகிய கிரகங்கள் ஆகும். காட்டு ராஜா சிங்கம்தான் என்றாலும் இப்பொழுது சிங்கம் கௌரவம், அந்தஸ்து, புகழ், வீரம், சூரம் எல்லாம் இப்பொழுது எடுபடாது, அளிக்காது. ஆகையால் எந்த விஷயத்திலும் கவனமாக, அமைதியாக, விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். வீண் பழிகள் வந்து சேரும். உஷார். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாது. கடன் வாங்கினால் கட்ட முடியாது. குறிப்பிட்ட எந்த ஒரு தேதியையும் சொல்லி உத்தரவாதம் சொல்லாதீர்கள், உறுதியாக சொல்லாதீர்கள். சிம்ம ராசியை போல் நிலைகுலைந்து நிற்பது இப்பொழுது எந்த ராசிக்கும் இல்லை. ஆகையால் கொட்டு வாங்கினாலும் மோதிர கையால் கொட்டு வாங்கினார் என்பது போல கௌரவமை இருக்கும். மே மாதத்திற்கு மே மாதத்திற்குள் சகா ஊழியர்களிடம் மிகவும் உஷாராக இருக்கவும். சஸ்பெண்ட், தற்காலிக வேலை நீக்கம் செய்யும் அளவிற்கு கிரகம் உள்ளது. விழிப்புணர்வாக செயல்படுங்கள். தொழில் வியாபாரத்தில் பொருளாதாரத்தில் பெரும் சரிவுதான். தொழிலில் அகலக்கால் வைக்காதீர்கள். கடந்த காலத்தில் திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத காரணத்தால் பிரிந்து கோர்ட்டு கேஸ் போட்டு விவாகரத்து வாங்க இருப்பவர்களுக்கு இப்பொழுது விவாகரத்து கிடைக்கும். மறு திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். திருமணமாகி இது நாள் வரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகளுக்கு திடீர் திருமணம் நடக்கும். சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தை குருபகவான் பார்ப்பதால் எதிர்பார்த்த நல்ல வரன் அமையும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளியிடம் வம்பு வளர்க்காதீர்கள். ஏனென்றால் கூட்டாளி மூலம்தான் நீங்கள் இப்பொழுது வாழ முடியும். பூர்வீக சொத்து வில்லங்கம் தீரும். நியாய நடத்தை பஞ்சாயத்து மூலம் பாகப்பிரிவினைகள் கண்டு பத்திரப்பதிவு ஏற்படும். குலதெய்வம் சென்று தீபம் ஏற்றி வழிபட்டால் குறைகள் அனைத்தும் விலகும். மக நட்சத்திரக்காரர்கள் அரச மரத்தடியில் உள்ள பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை போட்டு விளக்கேற்றி வந்தால் நினைத்த காரியம் நடக்கும். பூர நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை கும்பிட்டு விளக்கேற்றி வந்தால் நினைத்தது நடக்கும். உத்தர நட்சத்திரக்காரர்கள் ஊரின் எல்லை காவல் தெய்வங்களை வணங்கினால் சர்வ எதிரிகள் தொல்லைகள் விலகும். சிம்மவாகினி காளியம்மனை வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து காரியங்களும் தடை தாமதம் இல்லாமல் வெற்றியாகும். பொறுமையும் அமைதியும் கடைபிடித்தால் எதிர்கால வாழ்வு அற்புதமாக இருக்கும். முன்னோர்களை வணங்கினால் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.